வணக்கம். தினமும் திராட்சை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இன்று தெரிந்து கொள்ளலாம். இருக்கும் எல்லா பழங்களையும் விட திராட்சை தான் மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டுள்ளதாக ஆயுர்வேத மருத்துவம் தெரிவிக்கிறது. பழங்கள் என்றும் எப்போதும் ஆரோக்கியமானவைதான். அதில் ஒன்றான திராட்சையின் நன்மைகளை பற்றி இங்கு பார்க்கலாம். கோடையில் ஏராளமான பழங்களை காணலாம். இந்த பருவ காலத்தில் தர்பூசணி, முலாம்பழம், திராட்சை, லிச்சி போன்ற பல பழங்களை சுவைக்கலாம். மதிய உணவிற்கு பிறகு மாலை நேரத்தில் பசி எடுத்தால் ஆரோக்கியமற்ற சிற்றுண்டிகளுக்கு பதிலாக பழங்களை சாப்பிட முயற்சி செய்யலாம். இது உங்கள் வயிறை நிறைவாக வைத்திருக்கும். இதனுடன் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் பெறலாம். அவ்வாறு ஊட்டச்சத்து நிபுணர்களால் பரிந்துரைக்கப்படும் ஒரு பழத்தை பற்றி இப்பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பழம் மருத்துவ குணங்கள் நிறைந்தது மற்றும் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த ஆரோக்கியமான பழத்தின் நன்மைகளை தெரிந்து கொள்வோம். இந்த தகவலை நீங்கள் உணவியல் நிபுணர் கூட இதை ஆதரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திராட்சை பழங்களின் நன்மைகளை அறிந்தால் அடுத்த முறை மார்க்கெட்டுக்கு செல்லும் பொழுது அதனை தவறாமல் வாங்குவீர்கள். திராட்சையில் பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்துள்ளன. மேலும் வைட்டமின் கே, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி நைன் போன்ற சத்துக்களும் ஏராளமாக உள்ளன. இது எந்த நேரத்தில் பசி எடுத்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான தேர்வாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. திராட்சையில் கொலஸ்ட்ரால் முற்றிலும் இல்லை. இது உடலில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து அளவை அதிகரிக்க உதவுகிறது. திராட்சை இரத்த நாளங்களை தளர்த்தும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் திராட்சை உதவுகிறது. திராட்சையில் உள்ள சேர்மங்கள் லிப்டுகளை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. இது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. திராட்சை போன்ற பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் தசைகள் மற்றும் எலும்புகளின் கனிம அடர்த்தியை பாதுகாக்கலாம். திராட்சையில் பாலிஃபினால் என்ற சிறப்பு வேதிப்பொருள் உள்ளது. இது செரிமானத்துக்கு மிகவும் நல்லது. திராட்சையில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தை சரி செய்ய உதவுகின்றன. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.